ஹாய் மக்களே, இன்னும் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னும் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்குவுக்கு முடி அவ்வளவும் தொழியுது. அவனுக்கு உடல் நிலையில சரியில்லாமல் வருது. அப்போ அதனால என்ன பண்ணணும், சிக்கு வந்து அவனுங்க டாக்டர்கிட்ட போய் கேட்டதில் அவன் நம்ம வீட்டில் உள்ள சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடுவான்.
ஹாய் காய்ஸ்.
அப்போ அவனுக்கு என்ன குடிக்கன்னா, நம்ம வந்து கோழி காலெல்லாம் வாங்கி நல்ல மாதிரி அவிச்சு வச்சு கொடுக்கணுமா, கோழி தலை கோழி காலெல்லாம். எனக்கு இதெல்லாம் பார்த்தா ஒரே பயம் மக்களே. நான் அதனால என் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துருந்தேன். பிள்ளைகளுவா ரெண்டும் சேர்ந்து கோழிக்காலை என் தலையில் உள்ள முடியெல்லாம் பிடுங்கி சுத்தம் பண்ணி தருது. சரி, அவனா அவளம்மா சேர்ந்து செய்யாவ. நான் என்ன பயமாக இருக்குது அதுக்கு. எனக்கு மூணு பிள்ளைகளம்மா சேர்ந்து கோழிக்கால் க்ளீன் பண்ணுதுவா. ரெண்டு பிள்ளைகள தான் செய்யுது, ஒரு பிள்ளை சும்மா நிற்கிது. சரியா, ஒரு வட்டம் அவன் என்ன அவளம்மா சேர்ந்து சுத்தமாக கழுவி பறவை கொண்டு வீட்டில் வச்சாச்சு. அழகாக கழுவி பறக்கி வச்சாச்சு. தலையில் உள்ள முடியெல்லாம் பிச்சு எடுத்து வச்சிருக்கு. அப்புறம் அவன் தலையை வாயை கிழிச்சி காட்டேன். இப்போ பிறகு அவனுக்கு மஞ்சள் பொடி, உப்பு, நல்ல மிளகெல்லாம் போட்டு விறகு அடுப்பில் கோழிக்காலை அவிச்சு மண் சட்டியில் அவிச்ச வச்சான். வேவுது மண் சட்டியில் கோழிக்கால். விறகு அடுப்பில் குது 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 குதுன்னு இருக்குது. அவனுக்கு கொஞ்சம் இந்த கோழிக்கால் கொடுத்தா அவனுக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்து. அந்தால இவ்வளோ கோழிக்காலும் தலையும் 50 ரூபா வேஸ்ட்டு தானே, அதனால கிடச்சிது. அதை வாங்கி க்ளீன் எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு மட்டம் பண்ணி வெந்துட்டு, அதேசம் வெந்துட்டு கொதிச்சுது அடுப்பில் இருந்து. கொதிச்சுட்டு அப்புறமா நாங்கள் என்ன செய்தோம், சரி சிக்குவை கூட்டிகிட்டு வந்தோம் சாப்பாடு குடிக்கிறது. அவனை கொண்டு வெளியில் கெட்டி போட்டோம். கெட்டி போட்டோமா, அவன் என்னென்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே உடையிலேன்னு உள்ள உப்புறாளத்தில் எல்லாரையும் கொலைச்சியதான் வாலாட்டியதான், அவுத்து விடுங்க டே, என்ன அவுத்து விட்றா அவுத்து விட்றா, நான் நிற்க மாட்டேன்டா அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட வச்சு, எங்கள் அப்பா கம்பெடுத்து ஒரே டான்ஸு, நீ கொலை கொலை அப்படின்னு. நான் கொஞ்சிட்டு இருந்தேன். சிக்குவே வா வான்னு கூப்பிட்டாதான் அவனுக்கு ஸ்பீடு கூடும். கொலை கொலை கொலைன்னு கொலைச்சான் கிடந்து. அப்புறமா நான் என் பிள்ளைய அண்ணன் அப்பா எல்லாருமே சேர்ந்து சிக்குட்ட கொஞ்ச நேரம் கிடந்து விளையாடிட்டு அவனை கொலைச்சி கோ ஓ ஓன்னு போட்டு கொலைச்சான். அப்புறமா அவன் இனி அவனை தவிக்க விடக்கூடாது, அவன் என்னை பார்க்க வேண்டியாக்கம் இவ்வளோ கொலைப்பு. அப்போ இனி சிக்குவை நம்ம இவ்வளோ வேதனைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிக்குக்கிட்ட இறங்கி போயிட்டு, சிக்குவை பார்த்தீங்களா நம்ம அளவுக்கு வளர்ந்துட்டான் பிள்ளை. நல்ல பிள்ளையாக்க நல்ல அன்பு உண்டு நினைட்டு அவன். வேற சிக்குவை பிடிச்சி கெட்டி பிடிச்சி ஒரு முத்தம் எல்லாம் சிக்குக்கு நான் கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சியாச்சு. எப்போ நிற்க மாட்டான், நவுற வச்சு பாண்டி பாண்டி பரண்டி தள்ளிடுவான் நம்மளை. பக்கத்தில் நிற்க விட மாட்டான். ஆனால் பயப்புள்ள நல்லா வளர்ந்துட்டான் பார்த்தீங்களா? என் மகனை பற்றியெல்லாம் ஒரு சைக்கிளை வச்சுட்டு எப்போ செய்ய அட்டூழிய மக்களை. அப்படி வரவு சிக்குவிட்ட கொஞ்சி எடுத்து நம்ம ஒரு மட்டம் விளையாடி முடிச்சிட்டு கோழிக்கால் வெந்துதா வேவல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அவ சொன்னா வெந்தாச்சுன்னு. அப்போ சரி பாத்திரத்தில் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவள் பாத்திரத்தில் எடுத்துட்டு வந்து அவிச்சு வச்சிருக்கிறத பாத்தியலா? அப்பா நிறைய சாப்பிட்டுட்டான் சிக்கு. வீடியோ எடுக்க மறந்துட்டான். அப்புறமா அவ கொண்டு வச்சு கொடுத்தா. இந்த கழுவி சிக்கு சரியான சாப்பாடு. அவனுக்கு இன்னைக்கு என்ன ஒன்றுமே பார்க்காண்டான். பிறவு சரி சிக்குக்குள்ள வீடியோ தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போட்டிருக்கோம். சரியா மக்களே, வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க சரியா? வியூஸே போகல சரியா நம்ம சேனலில். சிக்கு நல்லா அள்ளி சாப்பிட்றான் பத்தியில. சிக்கு அழகாக இருக்கான் பார்த்தீங்களா? பாய். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கன்னா எல்லாருமே சேர்ந்து. பாய் மக்களே.